Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 2ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மக்களின் பார்வைக்கு வைத்து செம்மணி சான்று பொருள்களை அடையாளப்படுத்த நடவடிக்கை, புலனாய்வு பிரிவின் கோரிக்கைக்கு யாழ் நீதவான் நீதிமன்றம் அனுமதி. யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழியில் இருந்து இதுவரை மீட்கப்பட்ட சான்று பொருள்களை மக்கள் பார்வைக்காக காட்சிப்படுத்தி அவற்றுக்கு உரியவரை அடையாளம் காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மனித கொலை விசாரணை பிரிவால் நகர்த்தல் பத்திரம் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி செம்மணி புதைகுழியில் இருந்து இதுவரை மீட்கப்பட்ட புத்தகப்பை, சிறுவர்களின் காலணிகள், குழந்தையின் பாலூட்டும் போத்தல், வளையல்கள் உள்ளிட்ட 54 சான்று பொருள்களையும் பொதுமக்களின் பார்வைக்காக வைத்து அடையாளப்படுத்தல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்குமாறு கோரப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் இந்த கோரிக்கைக்கு குற்றவியல் சட்டக்கோவையில் நீதவானுக்கு குறித்துரைக்கப்பட்ட தற்துணிவின் அதிகாரங்களின் அடிப்படையில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 1:30 மணி தொடக்கம் காலை 5 மணி வரை இந்த சான்று பொருட்களை அரியாலை சித்துப்பாத்தி மயானத்தில் பார்வையிட முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான மேலதிக நடைமுறைகள் மற்றும் சான்று பொருட்களை பார்வையிட வருவோருக்கான கட்டுப்பாடுகள் தொடர்பான விடயங்கள் இன்று சனிக்கிழமை நீதவானால் அறிவுறுத்தப்படும் என்று தெரிய வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழியில் மேலும் 4 எண்பு தொகுதிகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று மேலும் 4 எண்பு தொகுதிகள் அவதானிக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணிகளின் 27ஆம் நாள் நடவடிக்கைகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. இதன்போதே 4 எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதையடுத்து செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை அவதானிக்கப்பட்ட எண்பு தொகுதிகளின் எண்ணிக்கை 122ஆக உயர்ந்துள்ளது. அத்துடன் நேற்றைய தினம் 7 எண்பு தொகுதிகள் முற்றாக மீட்கப்பட்டுள்ளன. இதையடுத்து மீட்கப்பட்ட எண்பு தொகுதிகளின் எண்ணிக்கை 112ஆக உயர்ந்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணியில் நாளை மறுதினம் மனித உரிமைகள் ஆணைக்குழு புதைகுழிகளை பார்வையிடும். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு நாளை மறுதினம் செம்மணி புதைகுழியை பார்வையிடுவதற்கு தீர்மானித்துள்ளது என்று மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய பணிப்பாளர் கனகராஜ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மனித உரிமைகள் ஆணைக்குழுவினர் செம்மணி புதைகுழியை ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி பார்வையிட உள்ளனர். 3 ஆணையாளர்கள் மற்றும் 2 பணிப்பாளர்களுடன் யாழ்ப்பாணம் பிராந்திய அலுவலர்கள் அடங்கிய குழுவினரும் செம்மணிக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளனர். இதன் தொடர்ச்சியாக காணாமல் போனோர் அலுவலக அதிகாரிகள், மனித உரிமைகளுக்கும் அபிவிருத்திகளுக்குமான நிலையத்தின் பிரதிநிதிகள் ஆகியோருடன் அவர்கள் சந்திப்புகளை மேற்கொள்ள உள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இணையத்தின் ஊடாக இனி காணி வரைபடம். பொதுமக்கள் தமது காணிகளின் வரைபடங்களை இணையதளங்கள் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நில அளவை திணைக்களம் தெரிவித்துள்ளது. நில அளவை திணைக்களத்தின் 225வது ஆண்டு விழாவை முன்னிட்டு உரையாற்றும் போதே நில அளவையாளர் நாயகம் ஞானத்திலக இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சுமார் 2.4 மில்லியன் நில அளவை வரைபடங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளன. இதனால் பொதுமக்கள் இனிவரும் காலங்களில் இணையதள அணுகல்கள் மூலம் காணிகளின் வரைபடங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கான கட்டணத்தை ஆன்லைன் மூலம் செலுத்தவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அத்துடன் காணிகள் தொடர்பான தகவல் தரவுத்தளம் காணி பதிவு திணைக்களத்துடன் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. இது காணி தொடர்பான தரவுகளுக்கான அணுகலை மேலும் மேம்படுத்துகின்றது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முதலீடுகளை பெறுவதற்காக புலிகளை பயன்படுத்தியோரை கொண்டாடுகிறது அரசாங்கம். நாமல் ராஜபக்ச ஆவேசம். புலிகளுக்கு நிதி வழங்கியவர்களை நாட்டின் முதலீட்டாளர்களாக பார்க்கும் நிலையிலேயே ஜனாதிபதி அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உள்ளது. இவ்வாறு நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, புலிகள் அமைப்புக்கு நிதி வழங்கிய புலம்பெயர் நபர்களை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முதலீட்டாளர்களாக பார்க்கிறது. வடக்கின் அப்பாவி இளைஞர்களின் கழுத்தில் சயனட் குப்பிகளை தொங்க விடுவதற்கு நிதி வழங்கியவர்களை முதலீட்டாளர்களாக பார்க்கும் அதே அரசாங்கம் போரை முடித்து வைத்த படையினரை குற்றவாளிகளாக பார்ப்பது வேதனையானது. புலிகளால் செய்ய முடியாமல் போன சீரழிவை தற்போதைய அரசாங்கம் செய்கின்றது. அதனால் தான் பாடத்திட்டத்திலிருந்து வரலாற்று பாடத்தை நீக்குவதற்கு முற்படுகின்றனர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, போர் முடிவடைந்து 17 வருடங்கள் கடந்தும் வடக்கு மக்களின் வாழ்வில் எந்த மாற்றங்களும் இல்லை, கடற்தொழில் அமைச்சர் ஆதங்கம். போர் முடிவடைந்து 17 வருடங்கள் கடந்துள்ள போதிலும் வடக்கு மக்களின் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பளை பகுதியிலுள்ள பிராந்திய தென்னை பயிற்சிகை சபையில் வடக்கு தெங்கு முக்கோண வலயம் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றது. அங்கு உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமைச்சர் சந்திரசேகர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, போர் முடிவடைந்து 17 வருடங்கள் கடந்தும் வடக்கு மக்களின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படவில்லை. போர்க்காலத்தில் மக்கள் எவ்வாறு வறுமைக்குட்பட்டவர்களாக இருந்தனரோ அவ்வாறான வாழ்க்கையைத்தான் இன்றும் வாழ்கின்றனர். வடக்கில் இருந்து வறுமை ஒழிக்கப்பட வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். தென்னை பயிற்சிகை தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டு அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக வடக்கில் இவ்விடத்தில் 16,000 ஏக்கர் காணியில் தென்னை பயிற்சியை மேற்கொள்வதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்கான காணிகள் தற்போது அடையாளம் காணப்பட்டு வருகின்றன. ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கம் வறுமை ஒழிப்பை பிரதானமான கொள்கை திட்டமாக கொண்டுள்ளது. அதனால் தான் வடக்கு மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதில் அர்ப்பணிப்புடன் உள்ளோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஐநாவில் இலங்கையின் பொறுப்புக்கூறலை வலியுறுத்தி உருவாக்கப்பட்ட கடிதம் தமிழரசுக் கட்சி கையொப்பமிடும், கஜேந்திரகுமார் தெரிவிப்பு. ஐநா அமர்வில் இலங்கையின் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதை வலியுறுத்தி உருவாக்கப்பட்டுள்ள கடிதத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி கையொப்பமிடும் என எதிர்பார்க்கப்படுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். எனினும் கடிதத்தின் இறுதி வடிவத்தில் கொள்கை அளவில் சகலரும் கையொப்பமிட்டுள்ளதால் அவற்றை பலப்படுத்தும் வகையிலான திருத்தங்களை மேற்கொள்வதற்கு மாத்திரம் இணங்குவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஜெனீவா அமர்வில் பொறுப்புக்கூறல் தொடர்பில் முன்வைக்கப்படவுள்ள புதிய தீர்மானத்தை பலப்படுத்தும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட கலந்துரையாடலில் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு அழைப்பு விடுத்த போதும் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர்களுக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று கொழும்பில் நேற்று முன்தினம் இடம்பெற்றிருந்தது. இதன்போது தமிழ் தேசிய பேரவை சார்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராசா கஜேந்திரன், சட்டத்தரணி காண்டிபன் ஆகியோரும், இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பாக சுமந்திரன், எஸ் சத்தியலிங்கம், ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோரும், சிவில் சமூகம் சார்பாக கலாநிதி குமாரவடிவேல் குருபரன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் கூட்டம் இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெறும் போது அதில் கடிதம் தொடர்பில் ஆராயப்பட்டு அக்கூட்டம் நிறைவடையும் போது அது தொடர்பான தீர்மானத்தை அறிவிப்பதாக தெரிவித்துள்ளது. கடிதத்தில் கையொப்பமிடுவதற்கு இணங்குவதாயின் அது தொடர்பில் இன்று மாலை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியையும் சிவில் சமூக அமைப்புகளையும் சந்தித்து தீர்மானத்தை அறிவிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஏற்கனவே இறுதி செய்யப்பட்டுள்ள கடிதத்தின் பொருளை மாற்றாமல் அவற்றை பலப்படுத்தும் வகையிலான திருத்தங்களை மேற்கொள்வதற்கான தீர்மானத்தை பரிசீலிக்க தயாராக இருப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழர்கள் திட்டமிட்டு அழிக்கப்பட்டதன் வடிவமே செம்மணி புதைகுழி, அகழ்வு பணியை பார்வையிட்டதன் பின் ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. தமிழர்கள் திட்டமிட்டு அழிக்கப்பட்டதன் வடிவமே செம்மணி மனித புதைகுழி என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வு நடவடிக்கைகளை பார்வையிடுவதற்காக நீதிமன்ற அனுமதியை பெற்றுக்கொண்டதன் அடிப்படையில் ஸ்ரீதரன் நேற்று அங்கு சென்றிருந்தார். குறித்த அகழ்வு பணிகளை பார்வையிட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மனித புதைகுழியின் அகழ்வு பணிகளில் சர்வதேச நிபுணத்துவ கண்காணிப்பு அவசியமானது என்பதுடன் ஸ்கேனிங் இயந்திரம் உள்ளிட்ட நவீன தொழில்நுட்ப உபகரணங்களின் உதவியோடு அப்பகுதியில் முழுமையான அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். 1995ஆம் ஆண்டிலிருந்து 2001ஆம் ஆண்டு வரையும் முழுக்க முழுக்க இராணுவ முகாமாகவும் இராணுவ கட்டுப்பாட்டு வலயமாகவும் கையகப்படுத்தப்பட்டிருந்த செம்மணி பகுதியில் இனங்காணப்படும் மனித எண்பு தொகுதிகள் சாதாரணமாக புதைக்கப்பட்டவைதான் என்று கூற முற்படுவது மிகவும் அபத்தமானது. இந்துக்களின் சடங்கு முறையில் உடலங்களை கூட்டாக அடக்கம் செய்வதோ ஆடைகளற்று அடக்கம் செய்வதோ பின்பற்றப்படுவதில்லை. அவ்வாறிருக்க ஒரு இனத்தின் பல தசாப்த கால போராட்டத்துக்கான சாட்சியமாக அணுகத்தக்க முக்கியத்துவமிக்க விடயம் ஒன்றை மடைமாற்றும் செயற்பாடுகளில் சிலர் ஈடுபடுகின்றார்கள். அத்தகைய செயற்பாடுகளை கடந்து செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வுப் பணிகள் முழுமையாக நடைபெற்று உண்மைகள் கண்டறியப்படுவதற்காக சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளின் கவனத்தை கோரும் நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்வோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கைக்கான வரியை குறைத்தது அமெரிக்கா. இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை 20% குறைத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பல உலக நாடுகளை இலக்கு வைத்து புதிய வர்த்தக வரிகளை கடந்த மாதங்களாக அறிவித்து வந்துள்ள நிலையில், அந்த வரிகள் நேற்று முதல் அமுலுக்கு வரும் நிலையில் சில நாடுகளுக்கு புதிய வர்த்தக வரி விதிப்புகளை அறிவித்துள்ளார். அதன்படி இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 20% வரி விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 44% வர்த்தக வரி விதிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் தற்போது அந்த வரி 20% சரி செய்யப்பட்டுள்ளது. இந்த வரி விதிப்பால் இலங்கையின் ஆடை தொழில்துறை பாதிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை கனடாவின் மீதான வரிகள் 25% 35% உயர்த்தப்பட்டுள்ளன. கனடா அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்கள் மீது டிஜிட்டல் சேவை வரி விதித்ததால் இதற்கு பதிலடியாக இந்த வரி உயர்வு அமுல்படுத்தப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கடந்த 6 மாதங்களில் 300 போலீஸ் அதிகாரிகள் இடைநீக்கம். கடந்த 6 மாதங்களில் 300 போலீஸ் அதிகாரிகள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 6 மாதங்களில் மட்டும் 300 போலீஸ் அதிகாரிகள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ஒரு அரசாங்கமாக அவர்களின் பதவியை பொருட்படுத்தாமல் சட்டம் அமுல்படுத்தப்படும். பொது சேவையில் உள்ள ஒரு சிறிய எண்ணிக்கையிலான மக்கள் செய்யும் தவறுகளால் முழு பொது சேவையும் களங்கப்படுத்தப்படுகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, போதை பாவனையை ஒழிக்க எம்முடன் கைகோருங்கள், அமைச்சர் வசந்த சமரசிங்க அழைப்பு. பாடசாலை மாணவர்கள் மத்தியில் போதைப் பொருட்கள் பாவனை தீவிரமடைந்துள்ளமை பாரதூரமானது. போதைப்பொருள் வர்த்தகத்துக்கும் அரசாங்கத்துக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது. ஆகவே போதைப்பொருள் ஒழிப்புக்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என உணவு பாதுகாப்பு மற்றும் வணிக கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அன்றாபுரம் பகுதியில் இடம்பெற்ற அரச அதிகாரிகளுடனான சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, போதைப்பொருள் ஒழிப்புக்கான நடவடிக்கைகள் சகல அமைச்சு மற்றும் திணைக்கள மட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பாடசாலை மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் பாவனை தீவிரமடைந்துள்ளமை பாரதூரமானதுடன் துரதிர்ஷ்டவசமானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சமஷ்டியை வலியுறுத்தி 100 நாள் போராட்டம் கிளிநொச்சியில் ஆரம்பம். சமஷ்டி கோரிக்கையை முன்வைத்து வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு முன்னெடுத்துள்ள 100 நாள் போராட்டம் கிளிநொச்சியில் ஆரம்பமானது. இச்செயற்திட்டத்தின் முதல் நாளான நேற்று காலை 9 மணிக்கு கிளிநொச்சி மத்திய பஸ் நிலையத்துக்கு முன்பாக குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
கடந்த 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி அடையாளப்படுத்தப்பட்ட 100 நாள் செயல்முனைவு என்ற அடிப்படையில் ஒருங்கிணைந்த வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு மாகாணத்திற்குள் மீளப் பெற முடியாத சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வினை முன்வைத்து தொடர் கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக இன்று முதல் நவம்பர் மாதம் 8ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக 100 நாள்களுக்கு சுழற்சி முறையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள 8 மாவட்டங்களிலும் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அர்ச்சுனாவின் பாராளுமன்ற உறுப்புரிமை ரத்து, ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய நீதிமன்ற அவகாசம். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் உறுப்புரிமையை ரத்து செய்யுமாறு உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களான மாயாதுன்ன ஹொரையா மற்றும் மகேன் கொபல்லாப ஆகியோர் அடங்கிய குழு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதியான ராமநாதன் அர்ச்சுனா சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி செனானி தயாரத்தின இந்த மனு மீதான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய கால அவகாசம் வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி 4 வாரங்களுக்குள் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய நீதியரசர்கள் அமர்வு கால அவகாசம் வழங்கியுள்ளது. அத்துடன் அதில் ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் 2 வாரங்களுக்குள் தாக்கல் செய்யுமாறு மனுதாரர்களுக்கு அறிவித்துள்ளது. இதேவேளை இந்த வழக்கு விசாரணை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை ஆகஸ்ட் 6ஆம் தேதிக்கு பின் தனியார் வகுப்புக்கு தடை. எதிர்வரும் ஆகஸ்ட் 10ஆம் தேதி நடைபெறவுள்ள புலமைப்பரிசில் பரீட்சையை முன்னிட்டு ஆகஸ்ட் 6ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு தரம் 5 மாணவர்களுக்கு தனியார் வகுப்புகள் முன்னெடுக்க தடை செய்யப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த தேதிக்கு பின்னர் பரீட்சைக்கு தோற்றுபவர்களுக்கு பயிற்சி வகுப்புகளை ஏற்பாடு செய்து நடத்துதல், சிறப்பு சொற்பொழிவுகள், கருத்தரங்கள், பட்டறைகள் நடத்துதல், மேற்படி தேர்வுக்கான யூக கேள்விகள் அடங்கிய வினாத்தாள்களை அச்சிடுதல் மற்றும் விநியோகித்தல், சுவரொட்டிகள், பதாகைகள் வழங்கல் அனைத்தும் தடை செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் துண்டு பிரசுரங்கள் அல்லது அதுபோன்ற பொருள்களை மின்னணு அல்லது அச்சு ஊடகங்கள் அல்லது சமூக ஊடகங்களில் வெளியிடுதல் அல்லது அத்தகைய பொருள்களை வைத்திருப்பது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது என்று பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ட்ரம்பின் புதிய வரி இலங்கை கொண்டாடுவதற்கு எந்த காரணமும் கிடையாது. ட்ரம்பின் புதிய வரி அறிவிப்பினை இலங்கை கொண்டாடுவதற்கான எந்த காரணமும் கிடையாது என முன்னாள் அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். மேற்படி விடயம் தொடர்பில் அவர் தனது சமூக ஊடக பதிவில் குறிப்பிட்டிருப்பதாவது, ட்ரம்பின் புதிய வரி அறிவிப்பினை இலங்கை கொண்டாடுவதற்கான எந்த காரணமும் கிடையாத அதே நேரம் நாங்கள் தேவையற்ற முறையில் தண்டிக்கப்படவில்லை என்பதாக உள்ளது.
பிராந்திய போட்டியாளர்களான பங்களாதேஷ், கம்போடியா, இந்தியா மற்றும் வியட்நாம் போன்ற நாடுகளுடன் ஒப்பிடும்போது மிகவும் கடினமான சூழ்நிலையில் இலங்கை நிலை ஓரளவுக்கு பரவாயில்லை. உலக வர்த்தகத்தில் இது நிச்சயமற்ற நிலை நிலவும் காலம். வர்த்தக போரில் எவரும் வெற்றியடையப் போவதில்லை. இதிலுள்ள மிக முக்கியமான விஷயம் என்னவெனில், உங்கள் போட்டியாளர்களுடன் ஒப்பிடும்போது குறிப்பாக அமெரிக்காவிற்கான எங்கள் ஏற்றுமதியின் முதுகெலும்பாக இருக்கும் ஆடைகள், ரப்பர் பொருட்கள், இரத்தின கற்கள் மற்றும் நகைகள் மற்றும் தேயிலை போன்ற துறைகளில் குறிப்பிடத்தக்க அளவில் பாதகமான நிலையில் வைக்கப்படாமல் இருப்பதுதான் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.